அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பரப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்படும். சென்ற பொழுதுவில் திருவருள் விளைதல். திரு என்பது என்றும் அழியாத, அருள் என்பது இறைவனின் தயவு. அதை நாம் எவ்வாறு அடைய வேண்டும் என்பதை சென்ற பதிவில் 20 பாடல்களில் பெருமான் உணர்த்தினார். அதை உணர்ந்தால் சிற்சபை விளக்கம் எவ்வாறு கிடைக்கும் என இத்தலைப்பில் 10 பாடல்களில் உறுதி செய்கிறார். அதாவது இல்லறவியல் தொடங்கி நாம் இல்லறவியல் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது நமது தேவை உள்ளவரை எண்ணம் என்பது செயல்பட்டு கொண்டே இருக்கும். தேவை என்று பூர்த்தியாகிறதோ அன்றுதான் மனதை வெல்லலாம். இந்த மனது என்பது காற்றின் இயக்கம். இது சிற்சபை விளக்கம் என்பார். இதனை இப்பதிவில் தெளிவாக பார்ப்போம். பரம ஆகாச சொற்பராகிய இறைவன் அனாதி. அவர் உருவம் பெரும் ஜோதி பேரறிவு. பேரறிவுடையவரின் தடையற்ற இயக்கமாகிய காற்று அனாதி. அதன் செயல்பாடு தனி பெரும் கருணையாக உள்ளது. எல்லா உயிரும் காற்று இல்லாமல் இந்த பூமியில் வாழ முடியாது.
அந்த காற்றை ஜீவிப்பதால் இது ஜீவனானது. இந்த ஜீவனை இயக்குவது அறிவு எனும் ஆன்ம ஒளிக்குள் ஒளியாக உள்ள இறைவர். மேலும் இந்த காற்று தடைப்பட்டால் மரணம் ஏற்பட்டுவிடும். அகவலில் 756வது வரியில் காலமும் நியதியும் காட்டிய உயிரையும் தலைக்கும்படி காத்து அருள் புரிபவர் அருட்பெருஞ்சுதிரைவர் என்பார் பெருமான். காலம் பெருமான் இறைவரை அறிந்ததால் காலத்துக்கு அதீதமானவன். இவரை பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரணமிலா பருவாழ்வில் வாழ வைத்து காக்கின்றான். நியதி. இந்த உயிர் அறம் சார்ந்து செயல்பட்டால் அது விதித்தன செய்தல். அதே உயிர் மரம் சார்ந்து செயல்பட்டால் அது விளக்கென ஒழிக்காது, பாவத்தை சேர்க்கிறது. விதித்தன செய்யும் பொழுது புண்ணியம் சேர்கிறது. இவ்வாறு இந்த நல்வினை தீவினைக்கேற்ப 84,000 தாவர யோனி வர்க்க பிறப்பு எடுக்கிறது என்கின்றார் பெருமான். பிறந்தால் நாம் செய்த செயலின் ஏற்ப இன்ப துன்ப அனுபவம் வைத்து இந்த ஜீவன் பூமியில் பிறப்பெடுக்கிறது. இந்த பிறந்த பிறப்பை வெல்ல வேண்டும். இதனை கடவுளார் பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவண்டி சேராதார் என்பார். அதற்கு அன்று அவர்கள் கண்ட பாதை ஔவையார் அகவலில் கூறியபடி மூலாதாரத்து மூண்டெழு கனலை, அதாவது விந்து எனும் ஒளியை காலால் எழுப்பி காற்று எனும் நாதத்தால் எழுப்பி கருத்து அறிவித்து இறைவனை அடைய தவத்தில் அமர்ந்து மந்திரம் ஓதி, மந்திரம் என்பது சப்தம், காற்றின் இயக்கம், அதனை உருவேற்றி கருவாக்கி 6 ஆதாரம் கடந்து நிராதாரம் வரை சென்றனர். இது சரியை கிரியை யோகம், யோகத்தில் ஞானம் 12ஆம் படிநிலை அனுபவம். அதாவது புருவமத்தியாகிய சிற்சபையில் அவர்கள் அடைந்த நிலை முத்தி நிலை, சித்தி நிலை, அதாவது சுத்ததேகம், பிரணவ தேகம். இதனுடைய ஆற்றல் அஷ்டமா சித்தி. சற்குரு கூறும் சிற்சபையும் இதுதான். உதாரணம், ஒரு மாணவன் முதல் வகுப்பில் இருந்து PhD வரை பயில்கிறான். பயில்பவன் ஒருவன், படிப்பில் அனுபவம் மாறுபடுவது போல் ஐயாவும் மனதை வென்று சிற்சபையை கடந்து, அறிவை வென்று பொற்சபை கடந்து, அண்ட கோடி யாவும் காண்கள் எய்தி அந்த உள்ள அனுபவமாகிய சத்தியஞான சபையை கண்டு என்னுடைய அறிவு இப்பொழுது அண்டாண்டங்களுக்கெல்லாம் செல்கின்றது என்பார். இந்த அறிவு பேரறிவு. இதை ஞானமெய் இன்ப சித்தியாகிய ஒளிதேகம் பெற்றார். அதாவது இந்த உடல் மறைந்து உள்ள தேகம். தோன்றுவார் மறைவார், மறைவார் தோன்றுவார். எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாத ஒரு வாழ்வு. சரி, நாதம் என்பது சப்தம், சப்தம் என்பது ஒளி, ஒளி என்பது காற்றின் இயக்கம். இந்த காற்றின் இயக்கம், எண்ணம் என்பது நினைப்பு, நினைப்பு என்பது செயல்படுவது. ஆன்மா இயக்க மனம் எனும் அந்தக்கரணம் இயங்குகிறது. இடது என்பது பெண், பெண் என்பது மனம், மனம் என்பது மனக்காரகன். இந்த மனத்துக்கண் மாசு நீங்கினால் முடியுமிடம் சிற்சபை, புருவமத்தி தான். விந்து என்பது வெளிச்சம், வெளிச்சம் என்பது ஒளி, ஒளி என்பது வலது, வலது என்பது உயிர்காரகன், உயிர்காரகன் என்பது ஆன்மாவை குறிக்கும். ஒரே இடம், அனுபவம் மாறுபடும். அதாவது 13வது நிலையாகிய ஞானசரியை. ஞானம் என்பது அறிவு, அறிவு என்பது ஒளி, சரியை என்பது செயல்பாடு, செயல்பாடு என்பது புறவழிபாடி. நாம் அறமிராது தன் தரத்துக்கு தக்கவாறு நேதி ஆகாரமோ ஆகாமி ஆகாரமோ வழங்கி தினசரி செயல்படணும். இது உபகாரம். இறைவன் எல்லா உயிரிலும் ஆன்ம சிற்றணு ஒளிக்குள் ஒளியாக உள்ளான் என்பதை இப்போதுதான் இறைவன் சர்க்குரு மூலம் அறிவிக்கின்றார். அகவலிலே உயிருள் யாம் எம்முள் உயிர் என உணர்ந்து திருவருட்பாவிலே உயிரலாம் ஒரு நீ திருநடம் பொது உயிரலாம் ஒரு நீ திருநடம் புரியும் திருப்பொது என அறிந்தார். எனவே இவர் 23/5/1867 தருமசாலையை நிறுவி செயல்பட்டார். அருள் என்பது இறைவனின் தயவு, அதாவது தடையற்ற காற்றின் இயக்கம், அனாதி. அது தனி பெரும் கருணையாக பெரிய தயவாக உள்ளது. ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. தயவு என்பது தடையற்ற செயல்பாடாக்கி நாம் தினசரி செய்கின்ற இந்த எவ்வித ஆதாரமில்லாத ஏழையின் பசியை போக்கக்கூடிய சிறிய தயவு. இந்த சிறிய தயவு என்பது அருள். அருளால் உபகாரம் எனும் உபகார சக்தியாக மாறும். சக்தி என்பது ஆற்றல், ஆற்றல் என்பது பவர். இந்த ஜீவகாருண்யம் செய்ய செய்ய நல்வினை கூட கூட தீவினை அகன்று தவமாக மாறும். இந்திரியமாகிய கண் கண்ணோட்டம் பெறும், அதாவது தயவு பெறும். தயவு பெற பெற கரணமாகிய மனம் கரையும். கல்லாய மனம் கரைய கரைய பொன்னொழி கூடும், அதாவது குணம் கூடும். தினசரி பலகாலம் நாம் உயிர்களுக்கு உயிர்கருணை செய்ய செய்ய பேதமற்று மனமது செம்மையாகி மனத்துக்கண் மாசு நீங்கி உயிர் உணர்வு பெற்று எல்லா உயிரையும் தம் உயிர் போல் எண்ணி மண்ணுயிர் ஓம்பி செயல்பட செயல்பட ஆன்மா நெகிழும். இடது சிற்சபை காற்றின் இயக்கம், வலது பொற்சபை ஒளியின் இயக்கம். இடமும் வலமும் இதுவென்று அறியாயிருந்த என்னையே எல்லாம் அறிவித்து கருணை செய் என்னை என்னையே என்பார் மெய்யருள் வியப்பில். மேலும் சின்னம்பிடி என்ற தலைப்பில் 12 மீது நின்று சின்னம்பிடி, பன்மார்க்கம் கடந்து சின்னம்பிடி என்பார். அதாவது இது சுத்த சன்மார்க்க அனுபவம். 13வது படிநிலை அனுபவம். சிற்சபை விளக்கத்தில் சோறு வேண்டினும் துகில் அணி முதலாம் சுகங்கள் வேண்டினும் சுகமலால் சுகம் வேறு வேண்டினும் நினை அடைந்ததன்றி மேவ உணாதெனும் மேலவர் உரைக்கே மாறு வேண்டினேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறிப்பு அறியேன் சாறு வேண்டிய பொழில் வடல் அரசே சத்திய சபை தனிப்பெரும் பதியே என்பார் என்று பாடலை பதிவு செய்கின்றார்.
123வது தலைப்பில் சற்குரு வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கு வந்தால் பெறலாம் நல்வரமே என்பார். இது புறம். இந்த புறமாகிய வடலூர் சத்தியஞான சபை பார்க்கவே புண்ணிய பலன் நிறைய இருந்து அவர், அதாவது இறைவன் நம்மை அழைத்தால்தான் போக முடியும், இல்லைன்னா இந்த இருக்கு தானே வடலூர்னு போக முடியாது. கோயில் என்பது வேறு, சத்தியஞான சபை என்பது வேறு. பஞ்சபூதமாய் சூரியனாய் சந்திரனாய் என்பார்கள். இந்த 7 வகை கடவுளுக்கு உருவாக்கப்பட்டது கோ எனும் இறைவன் இல் இருப்பதாக காட்டப்பட்ட இடம். அது கோவிலாக கட்டினார்கள் பெரியவர்கள். ஆனால் சத்தியஞான சபை உன் உள்ளேயே இறைவன் உள்ளான். அந்த இருப்பிடம் புருவமத்தி எனும் சிற்சபை என்று தெளிவாக கூறி, இதற்கு முன் உள்ள கோயிலில் உள்ளே போக சட்டம் விதி கிடையாது. ஆனால் வடலூர் சத்தியஞான சபையின் உள்ளே போக அகவினத்தாராகி குலை குலை தவித்தோர் மட்டுமே உள்ளே செல்ல வேண்டும் என ஆன்ம இருப்பிடமாகிய சத்திய ஞானமுள்ள இடத்தை விளக்கக்கூடிய புறச்சபையை அகச்சபையாகிய சிற்சபையில் இறைவனை காண வேண்டும். அவர் கட்டியது நாம் காண புறச்சபை, ஆனால் நம்முள் அந்த சிற்சபை இறைவனை காண வேண்டுமென இறைவன் உணர்த்த பெருமான் வடலூர் பெருவழியில் சத்தியஞான சபையை கட்டியுள்ளார். சிற்சபை விளக்கம் பெற தான் முதலில் எல்லா உயிரையும் தம் உயிர் போல் எண்ணி உயிர்கொலையும் புலைபசுக்கும் நீக்கி மண்ணுயிர் ஓம்பி ஈத்துவக்கும் இன்பம் பெற வேண்டும். அப்படி வாழ்ந்தால் மட்டும் போதாது, புறத்தில் எல்லா உயிரையும் தம் உயிர் போல் எண்ணி தினசரி அறமீறாது பலகாலம் நம் தரத்துக்கு தக்கவாறு பசித்த ஏழைகளின் பசியை போக்க போக்க சிற்சபை எது என்ற விளக்கம் புரியும். இந்த உலகத்தில் அழியக்கூடிய பொருள் எது வேண்டினும் என்றும் நிலைத்த இறைவா உன்னிடம் கேட்காமல் நான் வேறு யாரிடமும் கேட்க மாட்டேன் என்கின்றார். மேலும் நின்னை அடைந்தால் அன்றி மேவ உண்ணாதனு மேலவர் உரைக்கே மாறு வேண்டினேன் வந்து நிற்கின்றேன். நின்னுடைய திருவருளை அடைந்தால் அன்றி எய்த உண்ணாது என்று கூறும் சான்றோர்கள் மொழிக்கு மாறாமல் ஒன்றும் வேண்டாது நின் திருமுன் வந்து நிற்கின்றேன்.
வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன். வள்ளல் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். வள்ளல் உன்னை பாட பாட வாய் மணக்குதே என்பார். சர்க்குரு தனது மெய்யன்பர்க்கு உபதேசித்து அருளிய உபதேசத்தில் நாம் பெறும் உறுதி பொருள்கள் 4. அவை ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கிரகமடைதல், இறை நிலையறிந்து அம்மயமாதல். இந்த உறுதி பொருளை அடைய ஒழுக்கங்கள் 4 வகைப்படும். அவை இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்திரிய ஒழுக்கத்தில் 21 படிநிலைகள் கூறி, கரண ஒழுக்கமாவது மனதை சிற்சபையின் கண்ணே நிறுத்துதல், அதாவது புருவ மத்தியில் நிற்கச் செய்தல். வள்ளலாகிய இறைவன் சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளுக்கு கூறினார்கள். அவர் நமக்கு தெளிவாக புற வழிபாடாகிய ஜிவகாருண்யம் செய்து அக வழிபாட்டாகிய சிற்சபையில் மனதை நிறுத்தி பலகாலம் தினசரி பயின்றால் அவர் நம் மனக்குறிப்பை அறிவார். நீ அறிந்தால் அவர் அறிவார். சாறு வேண்டினும் கரும்புச்சாறு போன்று நமக்கு சத்து வேண்டுமென்றால் நாம் ஜீவகாருண்யம் செய்தால் மட்டுமே கூடும். அவ்வாறு கூடும் பொழுது நமக்கு ஆகாரமறை, நித்திரை அரைக்கால், மைத்துனம் வீசம், பயம் பூஜ்யமாகி எல்லா இன்பமும் மனக்குறை நீக்கினல் வாழ்வழித்து என்றும் நமக்கு உறவாக உள்ள எல்லாம் அல்ல சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் நம்முடன் என்றும் உள்ளார். அந்நிலையை நாம் பெறுவோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாமும் நல்லோரு நைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.